இந்த கோயம்புத்தூர் சைடு ஒரு செஃப் ஒருத்தர் இருக்காரு சார் அவரோட கதையை தான் நீங்க படமா எடுக்கிறீங்கன்றாங்க உண்மையா சார் சொந்தமான கதை கற்பனை கதை ஒரிஜினல் கேரக்டர் ஆடியோல வந்து இட்லி வந்து நாங்க வந்து கஷ்டப்பட்டோங்கிற மாதிரி இட்லி வாங்க காசு இல்லாம இதுன்ற மாதிரி நீங்க அப்பவே டேரக்டரா இருக்கும்போது அது எப்படி அது என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்க ஸ்பீச் பாத்தீங்களா இல்ல

சாயந்தரம் ஆக மழை அப்படியே வந்துட்டே இருந்தது நான் சுப்பிரமணியம் சிவா போன் பண்ணா என்ன மழை பெய்யுது கஷ்டமா இருக்கு சிரிச்சுக்கிட்டே தம்பி உங்க பசங்க என்ன மழைக்கும் வெயிலுக்கும் கலையிற பசங்களா இடி இடிச்சா கூட இறங்கி அங்கதான் இருப்பாங்க நகர மாட்டாங்க அப்படின்னாரு இன்னும் கொஞ்ச நேரம் போக போக மழை நிக்கல வர வேண்டாம் சொன்னாங்க நான் இல்ல வந்துதான் தீர்வுன்னு வந்துட்டேன் நிறைய பேர் இங்க நினைச்சு நிக்கிறீங்க எனக்கு எப்படி இதுக்கு நன்றி சொல்றதுன்னே தெரியல இத்தனை அன்புக்கும் இவ்வளவு ஆதரவுக்கும் நிச்சயமா கடினமா உழைக்க மட்டும்தான் என்னால முடியும் எவ்வளவு முடியுமோ நான் அவ்வளவு உழைப்பேன் நீங்க என்ன நினைச்சு பெருமைப்படுற மாதிரி படைப்புகளை தொடர்ந்து நான் படைப்பேன் எனக்கு எனக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் சொன்ன மாதிரி திருடா தான் ஞாபகம் வரும் திருடா தேடிக்காக தான் நான் திருச்சி வந்தேன் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இருந்தேன் சுப்பிரமணியம் சிவா தான் கூட்டிட்டு வந்தார் திருச்சிக்கு அவர் அவர் தான் திருடா தேடியோட இயக்குனர் அப்போ காதல் கொண்டேன் இன்னும் முடியல ஒரு அஞ்சு நாள் பேலன்ஸ் இருந்தது ஆனா திருச்சியில முதல் நாள் இங்க ஷூட்டிங் முன்னாடிலாம் ஒரு பூஜை போட்டு ஒரு டேட்டு குறிச்சிட்டோன்னா அது நின்று அது ஒரு அபசகுனமாக ஃபீல் பண்ணுவாங்க அதனால அங்கேயும் இங்கேயும் ஷூட்டிங் நிறுத்த முடியல காதல் கொண்டே நான் அந்த அஞ்சு நாள் எடுத்து முடிச்சாதான் ரிலீஸ் ஆகுங்கிற ஒரு கட்டாயம் அதனால அங்கேயும் ஷூட்டிங் நிறுத்த முடியல ஸோ அங்கே சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கும் காலையில நாலு மணிக்கு என்னை விடுவாங்க இருந்து கார்ல ஏறி இங்கே வருவேன் இங்க திருச்சி வந்து இங்க ஒரு பத்து மணில இருந்து மறுபடியும் சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் ஷூட்டிங் நடக்கும் மறுபடியும் கார்ல ஏறி இருந்து சென்னைக்கு போவேன் அங்க மறுபடியும் ஷூட்டிங் இந்த மாதிரி மாறி மாறி நாலு நாள் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டும் காதல் கொண்டனும் திருச்சியும் திருடா திருடியும் மாறி மாறி ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது அந்த ஞாபகம் வருது அப்படி போயிட்டு வந்து செஞ்சதுனாலதான் இன்னைக்கு என்னால இங்க நிக்க முடியுது நீங்க எல்லாம் எனக்காக இந்த மழையில் இங்க நின்னுட்டு இருக்கீங்க ரொம்ப நன்றி இட்லி கடை ஒரு சாதாரண படம் ஒரு சிம்பிள் படம் ஊர்ல இருந்து கிளம்பி ஒரு வேலை தேடி வேற ஒரு இடத்துக்கு போனவங்க வெளியூருக்கு போனவங்க மெட்ராஸ் போனவங்க வெளிநாடுக்கு போனவங்க அவங்களுக்குலாம் இந்த படம் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு படமா இருக்கும் நான் நினைக்கிறேன் இங்க எத்தனை பேர் ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருக்கீங்க உங்க எல்லாராலையுமே கனெக்ட் பண்ணிக்க முடியும் இந்த படத்தை ரொம்ப அப்படின்னு நான் நம்புறேன் தொடர்ந்து நீங்க எனக்கு கொடுத்துட்டு வர எல்லா ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இட்லி கடை 1 ஆனதே ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா நீங்க தியேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புறேன் थैंक यू थैंक यू so much sir இது மழையியு. நீங்க வந்ததக்கு முதல்ல நன்றி ஆண்டி லனர இருந்து பேசனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி we love you so much. ஓகே என்ன கோபி வாங்க வா மழையில் அவங்க நிக்கிறாங்க நான் நிக்க மாட்டேன் ஹலோ சார் அவங்க தான் சார் அந்த கொஸ்டின் கேட்கணும் ஆனா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களே ஒரு நாலஞ்சு கொஸ்டின் எழுதி எடுத்து வந்திருக்கோம் சார் சார் இட்லி கடை படம் வந்து பசங்க எல்லாம் பார்த்துட்டு ஒரு போஸ்ட் ஒன்னு பார்த்தேன் இந்த கோயம்புத்தூர் சைடு ஒரு செஃப் ஒருத்தர் இருக்காரு சார் அவரோட கதையை தான் நீங்க படமா எடுக்கிறீங்கன்றாங்க உண்மையா சார் அது ஆ இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல சொந்த கற்பனை தாங்க நான் என் கிராமத்துல பார்த்த ஒரு சில முக்கியமான கதாபாத்திரங்களை என் மனசை பாதிச்ச ஒரு சில கதாபாத்திரங்களை மையப்படுத்தி சொந்தமான கதை கற்பனை கதை ஒரிஜினல் கேரக்டர்ஸ் கூப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கு அண்ணன் அப்படி ஆனா இப்ப நீங்க வந்து இப்ப ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது எல்லாருந்து பார்த்தா நீங்க ஒயிட் அண்ட் ஒயிட்ல வருவீங்க வெள்ள சட்டை சட்டா வெளில வேஸ்டி அந்த மாதிரி ஒரு மாலை போட்டு வரீங்க

இதை பத்தி நீங்க சொல்லுங்க இல்லை இங்க இருக்கிற மு பேர் என்ன மாதிரி தான் இருப்பாங்க பாருங்க அவங்களுக்கெல்லாம் நீங்க இருக்கீங்க உங்களுக்கு அந்த மாதிரி யாருமே எனக்கு எப்படி நீங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க ஏன்னா அந்த டைம்ல வந்து ஒல்லியா இருக்கிறவங்க பார்த்தாலே வேற மாதிரி யாரும் சொல்றது சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது அந்த பக்குவம் இல்ல வளர வளர தெரிஞ்சு ப்ரூஸ்லி கூட ஒல்லியா தான் இருப்பாப்புல வளர வளர அப்படியே அது ஒரு ஃபார்ம் ஆயிட்டோம் அப்படியே அப்புறம் என்ன அந்த ஸ்ரீரங்கத்து ஜிகிடி அப்படின்னு ஒன்னு இருக்கு ஜிகிடி ஜிகிடினா என்னது சுப்ர சிவா தான் சொல்லணும் ஜிகிடினா என்ன சிவா சார் ஜிகிடின்னு நீங்க திருடா திருடல சொன்னீங்களா எல்லாராலும் ரசிக்கப்படுகின்ற பெண் ஓகே சூப்பர் அப்புறம் இன்னொரு கேள்வினா அது இல்ல நீங்க நீங்க கேளுங்க நான் ராஜன் படம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபைட்

நான் பிறந்தது எண்பத்தி மூணுல அப்பா டைரக்டர் ஆனது வந்து தொண்ணூத்தி தான் சோ அந்த ஒரு எட்டு வருஷம் வந்து கொஞ்சம் வறுமை தான் தொண்ணூத்தி ஒண்ணுல இயக்குனர் ஆனதுக்கு அப்புறமும் கூட ஒரு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் நாலு பிள்ளைங்க எல்லாரையும் படிக்க வைக்கணும் பாத்துக்கணும் கேட்டுக்கணும் அப்பாவுக்கு ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயமா தான் இருந்தது தொண்ணூத்தி ஒண்ணுல இயக்குனர் ஆன அப்புறம் கூட ஒரு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஓகே ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் எங்களுக்கு அமைஞ்சிருச்சு இருந்தாலும் நீங்கள் இப்போ சின்ன வயசுல தான் நீங்கள் கிட்டயோ அப்பா கிட்டயோ போய் எனக்கு காசு கொடு அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் அங்கே போகணும் இங்கே போகணும் கேட்டால் உடனே அவங்க கொடுத்துருவ மாட்டாங்க இல்லையா அதுவும் எஸ்பெஷலி கொஞ்சம் பட்ஜெட் வச்சு குடும்பம் நடத்துறவங்களை அவ்வளோ ஈஸியாக நம்மளால கொடுத்துட முடியாது நாங்கள் நாலு பேருமே கூட வீட்டில் வந்து வீட்டோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்க தான் அதனால எவ்வளோ தூரம் அவங்க கிட்ட அவங்களுக்கு பாரம் பாரமாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி யோசிப்போம் அதனால வீட்டில் காசு கேட்டால் கிடைக்காது கேட்கவும் மாட்டோம் அதனால வயலில் வேலை செஞ்சு பூவெல்லாம் எடுத்து அந்த கூலி எடுத்துகிட்டு போய் இட்லி வாங்கி சாப்பிடுவோம் அதை இப்படியும் புரிஞ்சுக்கலாம் இப்படியும் புரிஞ்சுக்கலாம் நான் பார்த்த பிட்ட பார்த்தேன்னா அது சின்ன வீடியோ கிளிப்பு தான் பார்த்தேன் அதனால அப்படி யோசிச்சுக்கலாம் அப்புறம் ஒரு ஒரு படம் நீங்க வந்து நடிச்சிருப்பீங்க அப்போ அந்த டைம்ல அதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருந்திருக்காது கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஒரு கல்ட் கிளாசிக் ஆ வாட்ட வா இந்த இடத்துல பச்சை லைட் ஏன் போட்டாங்க தெரியுமான்னு பண்றாங்க அதை பாக்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் வருத்தமாவும் இருக்கும் சந்தோஷமாவும் இருக்கும் என்னடா இந்த இந்த படத்தை அப்ப கொண்டாடலையே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமா இருக்கும் பரவாயில்ல இப்பவாது கொண்டாடுறாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சென்டிமெண்ட் குச்சின்னா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு ஆஹ் சந்தோஷத்துல வந்து நிறைய பேர் கூட இருப்பாங்க கஷ்டம்னு வர்றப்போ சில பேர் தான் கூட இருப்பாங்க அந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டம்னு வர்றப்போ யார் கூட இருந்திருக்கா அததான் இந்த படத்துல ஒரு பாட்டாவே எழுதியிருக்கேன் அதுல இருந்து வந்த இன்ஸ்பிரேஷன் தான் அது என் சாமி வரும் எங்கேயும் கூட வரும் என் தாய் தூங்க சொன்ன பாட்டு வரும் எங்க அப்ப மூச்சு விட்ட காத்து வரும் ஊரான ஊரு வரும் முன்னோரின் பேர் வரும் எங்க ஊரு கருப்பசாமி ஆடி வரும் எங்க ஊரு கருப்பசாமி ஆடி வரும் அப்படின்னு ஒரு லிரிக்கா எழுதியிருப்பேன் அது படத்துக்கான எழுதின லிரிக்னால அதுல முக்கியமான ஒண்ணு சேர்க்க முடியல ஓகே இங்க சிரித்த முகமா இந்த மழையில நிக்கிற உங்க ஒருத்தருத்திற்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள் நன்றி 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 தேங்க்யூ சார் தேங்க்யூக்காக மக்களை அக்டோபர் ஒன்றாம் தேதி மறந்துடாதுங்க இட்லி கடை